நாட்டுக்கோழி முட்டை இது வந்து இயற்கையாக வந்து அதுக்கு வந்து துளசி நிறைய கொடுக்குறோம். துளசி, கற்பூரவள்ளி தழை இந்த மாதிரி அதை மட்டும் கொடுக்குறோம். வந்து
அகத்தி உரம் மட்டுங்க நட்டுங்கம்மா. அகத்தி தவையை போடுங்க, நல்லா கோழி சாப்பிடும். முருங்கை இலையை திங்கும், வேப்ப இலை திங்கும், நல்லா திங்கும் அது.
அதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோங்க ஐயா. நிறைய புல்லு பூடு இதெல்லாம் போடு சாப்பிட்டு மீதி எதுவும் மருந்தெல்லாம் எதுவும் கொடுக்கறதில்ல.
நவதானியம் போடுறீங்கல்ல, சோளம், கம்பு.
அதெல்லாம் போடுறோங்க ஐயா.
ஒன்றும் போட வேண்டியதில்லை. வயலில் விடுங்க, இருக்கிற புழு பூச்சை பிடிச்சி சாப்பிட்டா போதும்.
தீவன புல்லு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வரும்.
ஸ்பெஷலாக அதை கவனிக்க வேண்டியது.
ரெண்டாவதுங்க என்ன பண்ணுறீங்க, சாணியை கரைச்சி அதில் ஒரு கோணி பையை முக்கி ஒரு புல்லு இல்லாத இடத்துல போட்டு மூடி வச்சுருங்க. 2 நாள் சென்று எடுங்க, அதில் பூரா கரையாக இருக்கும். கோழியை விட்ருங்க, நல்ல தீவனம் அது.
15 கோழிக்கு ஒரு சாக்கு.
கோழி குஞ்சு விலைக்கு வெளியில வாங்குறதில்ல, நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம். இன்குபேட்டர் மாதிரி அதில் வச்சு.
ஐயா கவனிங்க, இங்க கவனிங்க, இன்குபேட்டர் வச்சு அவங்க இதுவும் பண்ணிட்டு இருக்காங்க.
பொறுக்கி வச்சுக்கிறோம்.
இப்போ அதாவது 100% நம்ம முட்டை பொரிச்சிருது அப்படிதானக்கா?
அதாவது 100% 80% பறிச்சிருதுங்க.
இப்போ நார்மலாக நம்ம வைக்கிறத விட இது கொஞ்சம் சிறப்பாக
ஒரு இன்குபேட்டர்ல 30 முட்டை வைக்கிறோம்னா ஒரு 25 பொரிச்சிருது.
போதும் போதும்.
அந்த மாதிரி பொரிச்சிருதுங்க.
நம்ம அடகா வைக்கிறப்ப அவ்வளோ இது வராது.
வராது. இது அதனால இப்படி வச்சுக்கிறோம், இருக்கிறோம் கொஞ்சமா செஞ்சு.
இதுக்கு மேல இயற்கை விவசாயம் இல்லைங்க.
பசங்களுக்கு
நீங்க தான் இப்ப முன்னாடியா இருக்கீங்க அதுல.
மணி ஐயா, உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லணும்.